This video sponsored by Buymote. Buymote Shopping App is the one of the best shopping app.
1896ஆம் ஆண்டில் தொடங்கிய பிலிப்பைன் புரட்சிக்கு அமெரிக்கா ஆதரவளித்தது. 1898 மே 1இல் அமெரிக்க கடற்படை மணிலா அருகில் ஸ்பானிஷ் கடற்படையை தோற்கடித்தது. 2 மாதங்களில் அமெரிக்க படையினர் உள்ளூர் புரட்சி படையினரின் ஆதரவுடன் பெரும்பாலான பிலிப்பைன் தீவுகளை கைப்பற்றினர். 1898 ஆகஸ்ட் 13இல் தலைநகர் மணிலாவும் அமெரிக்க படைகளிடம் வீழ்ந்தது. இதேபோல் மத்திய பசிபிக் பகுதியிலுள்ள மற்றொரு தீவான குவாமையும் அமெரிக்க கடற்படை 1898இல் ஸ்பெயினிடமிருந்து கைப்பற்றியது. 1898ஆம் ஆண்டு ஜூன் மாதத்தில் அமெரிக்காவின் 5வது படைப்பிரிவு கியூப மண்ணில் தரையிறங்கி சாண்டியாகோ நகரை நோக்கி முன்னேற தொடங்கியது. குவாண்டனாமோ, போர்ட்டோரிக்கோ உள்ளிட்ட தீவுகளையும் அமெரிக்கா கைப்பற்றியது. அமெரிக்க தரைப்படையினர் ஸ்பெயின் படைகளின் கடும் எதிர்ப்பை முறியடித்து ஜூலை மாதத்தில் சாண்டியாகோ நகரை அடைந்து அதை முற்றுகையிட்டனர். கியூப விடுதலை படையினரும் அவர்களுடன் இணைந்து போரிட்டனர். கியூபா, பிலிப்பைன்ஸ் உள்ளிட்ட இடங்களில் ஏற்பட்ட தோல்விகள், கடற்படையின் இழப்பு ஆகியவற்றால் பலமிழந்த ஸ்பானிய அரசு அமெரிக்காவிடம் போர் நிறுத்தம் கோரியது. 1898 ஆகஸ்ட் 12இல் இரு நாடுகளும் பாரிஸ் அமைதி ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. போர் முடிவுக்கு வந்தது. 10 வாரங்கள் பசிபிக் பெருங்கடல் மற்றும் கரீபியன் தீவுகள் பகுதியில் நடைபெற்ற இப்போரில் அமெரிக்கா எளிதாக வென்றது. பாரிஸ் ஒப்பந்தத்தின்படி Cuba, Philippines, Puerto Rico, Guam, Guantanamo ஆகிய பிரதேசங்கள் ஸ்பெயினிடமிருந்து அமெரிக்காவிற்கு கைமாறின. இதற்கு இழப்பீடாக அமெரிக்கா 2 கோடி அமெரிக்க டாலர்களை ஸ்பெயினுக்கு வழங்கியது. அமெரிக்கா முதன் முதலில் தன் நிலப்பரப்பிற்காகவோ அல்லது தன் நிலப்பரப்போடு இணைத்துக் கொள்வதற்காகவோ அல்லாமல் தொடுத்த போர் இதுதான். 19ஆம் நூற்றாண்டு நிறைவடையும் போது நடந்த இந்த போரின் மூலம் வட அமெரிக்க கண்டத்தில் பலம் பொருந்திய சக்தி என்ற நிலையிலிருந்து உலக அளவில் கவனிக்கப்படும் நாடு என்ற அளவிற்கு உயர்ந்து கொண்டு 20ஆம் நூற்றாண்டில் நுழைந்தது அமெரிக்கா. 1902இல் கியூபாவிற்கு அமெரிக்கா சுதந்திரம் வழங்கியது. ஆனால் பிலிப்பைன்ஸ் நாட்டிற்கு அவ்வாறு விடுதலை வழங்க மறுத்துவிட்டது. இதனால் அமெரிக்க பிலிப்பைன் போர் மூண்டது. ஸ்பெயினிடமிருந்து விடுதலை வேண்டி போராடிய பிலிப்பைன்ஸ் சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு உதவுவது போல் உள்ளே நுழைந்த அமெரிக்காவே பிலிப்பைன்ஸை கைப்பற்றிக் கொண்டதை அந்நாட்டு சுதந்திர விரும்பிகள் ஏற்றுக்கொள்ளவில்லை.
அவர்கள் அமெரிக்காவையும் எதிர்த்து கொண்டு சுதந்திர பிலிப்பைன்ஸ் அரசை அமைத்தனர். இதனால் அமெரிக்கா மீண்டும் போர் தொடுத்தது. போரில் முதலாவது பிலிப்பைன்ஸ் குடியரசு தோற்கடிக்கப்பட்டு தனித்த அதிகாரங்கள் கொண்ட அமெரிக்க அரசாங்கத்தின் காலனியாக ஒரு பிலிப்பைன்ஸ் அரசாங்கம் அமைக்கப்பட்டது. இதற்காக அமெரிக்க நாடாளுமன்றத்தில் சிறப்பு சட்டமும் இயற்றப்பட்டது. பிலிப்பைன் போர் இரண்டாம் அமெரிக்கா போக போக சமர் செய்யும் வீரர்களையும் களமிறக்கியது.
Sniper 4, target at Broad, 250, 20 miles, 5,000 low. Top Bear Fall, just over the ridge.
ஐரோப்பாவிற்குள் அமெரிக்காவின் படைகள் ஜெர்மனிக்கும் ஆஸ்திரிய ஹங்கேரிக்கும் Ottoman பேரரசுக்கும் எதிராக போராடின.
Engage. Sunline Sniper 4, confirm clear to descend. AFF.
1 லட்சத்திற்கும் மேலான அமெரிக்க வீரர்கள் மாண்ட இப்போரில் ஒரு வழியாக England, France, Russia, America உள்ளிட்ட நாடுகள் வெற்றியை ஈட்டின.
Sniper 1, double target is Sniper 4, Bra 065, 20 low. Sniper 1. Sniper 1, target 4, Bra 060, 16, 5.
போரின் முடிவில் ஐரோப்பாவில் பல புதிய நாடுகள் உருவாகின. ஜெர்மனி ஹிட்லரின் கைகளுக்கு சென்றது. ரஷ்யாவில் புரட்சி நடந்து கம்யூனிஸ்டுகள் ஆட்சியை பிடித்தனர். ரஷ்யாவோடு Ukraine, Georgia, Armenia, Kazakhstan, Uzbekistan, Kyrgyzstan உள்ளிட்ட நாடுகளில் அமைந்த புரட்சிகர அரசுகளையும் இணைத்து லெனின் சோவியத்தை கட்டமைத்தார். ஆனால் இங்கிலாந்து, பிரான்ஸ், அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளுக்கு சோவியத் ரஷ்யா உருவாவதில் துளியும் விருப்பம் இல்லாததால் சோவியத்திற்கு எதிரான வெள்ளையின ஆதிக்க போராட்டத்திற்கு ஆதரவாக களமிறங்கினர். என்னதான் அமெரிக்க, பிரிட்டிஷ், பிரெஞ்சு படைகள் எதிர்த்து நின்றாலும் லெனினின் கம்யூனிச படைகளை அவர்களால் தோற்கடிக்க முடியவில்லை. புரட்சி நிலைபெற்று சோவியத் உருவாகியது. அதே நேரம் ஜெர்மனியில் ஹிட்லர் தன் இருப்பை நிலைநிறுத்தி ஜெர்மன் தேசியவாத சிந்தனையை பரப்பி நாசியிசத்தை மூலை முடுக்கெங்கும் கொண்டு சேர்த்தார். ஜெர்மனை உலகிற்கே எதிரான போருக்கு தயார் செய்தார். இரண்டாம் உலகப் போரை தொடங்கினார். துவம்சம் செய்ய ஆரம்பித்தார். ஒட்டுமொத்த ஐரோப்பாவும் நடுங்கியது. யூதர்கள் இன அழிப்பு செய்யப்பட்டனர். ஆஸ்திரியா, போலாந்து என்று ஒவ்வொரு ஐரோப்பிய நாடும் ஹிட்லரின் ஜெர்மனியிடம் வீழ்ந்து வந்தது. ஜெர்மனோடு இத்தாலியும் கைகோர்க்க இங்கிலாந்தும் பிரான்சும் தடுமாறி வந்தன. அமெரிக்கா எப்போதும் போல ஆயுத வியாபாரமும் மறைமுகமான உதவிகளையும் செய்து வந்தது. ஒருபுறம் ஜெர்மனும் இத்தாலியும் ருத்ரதாண்டவம் ஆட, மறுபுறம் புயலாய் வந்தது ஜப்பான். சீனா, மலேசியா, பிலிப்பைன்ஸ் உள்ளிட்ட கிழக்காசிய, ரஷ்யாவின் கிழக்கு பகுதி, பசிபிக் பெருங்கடல் தாண்டி அமெரிக்கா என்று சிம்ம சொப்பனமாக திகழ்ந்தது ஜப்பான். அமெரிக்காவின் பேர்ல் துறைமுக தாக்குதல் அமெரிக்க வரலாற்றில் நீடித்து நிற்கும் வடு. அதுதான் அமெரிக்கா இரண்டாம் உலகப் போரில் நேரடியாக களமிறங்க காரணம். 2 அணுகுண்டுகள் வீசுவதற்கான காரணம். பெர்ல் துறைமுக தாக்குதல் என்பது ஒவ்வொரு அமெரிக்கனையும் கலங்கடிக்கச் செய்த தாக்குதலாகும்.
1941ஆம் ஆண்டு டிசம்பர் 7 ஹவாய் தீவிலிருந்த ஐக்கிய அமெரிக்க கடற்படை தளமான பேர்ல் துறைமுகம் மீது ஜப்பானிய கப்பற்படை தாக்குதல் நடத்தியதுதான் அமெரிக்க மீதான மிக பெரும் தாக்குதலாகும். இந்த தாக்குதலுக்கு ஜப்பானிய கடற்படை 2 பிரிவாக மொத்தம் 353 விமானங்களை பயன்படுத்தியது. இந்த தாக்குதலினால் அமெரிக்க கப்பற்படையின் 4 கப்பல்கள் மூழ்கடிக்கப்பட்டன. 4 கப்பல்கள் பலத்த சேதத்துக்கு ஆளாகின. மேலும் 3 ஆயுதம் தாங்கிய குரூசர்ஸ் மூழ்கின. 188 விமானங்கள் வீழ்த்தப்பட்டன. 2402 வீரர்கள் கொல்லப்பட்டனர். 1282 பேர் காயமடைந்தனர். ஜப்பானியர்களுக்கு இப்போரில் குறைந்த சேதமே ஏற்பட்டது. சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து, மியான்மர் என்று வேகமாக முன்னேறிய ஜப்பானுக்கு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் இந்திய தேசிய இராணுவமும் உறுதுணையாக இருந்தது. இந்தியாவின் வடகிழக்கு மாகாணம் வரை நுழைந்த ஜப்பானை அமெரிக்க விமானப்படையோடு சேர்ந்து பிரிட்டிஷ் இந்திய இராணுவம் தடுத்து நிறுத்தியது. அதே நேரம் ஹிட்லர் சோவியத்தின் மீதும் போர் தொடுக்க ஸ்டாலின் தலைமையிலான சோவியத் ரஷ்யா நாஜிக்களை வீழ்த்தி ஜெர்மனுக்குள்ளேயே நுழைந்தது. ஒருபுறம் அமெரிக்கா, இங்கிலாந்து, பிரான்ஸ் கூட்டுப்படைகளும் மறுபுறம் சோவியத்துகளின் செஞ்சேனையும் தாக்குதல் நடத்தின. சீனாவில் மாவோவின் கம்யூனிச படை ஒருபுறம் ஜப்பானை நெருக்க, எதிர்புறம் அமெரிக்க கடற்படை தாக்க வடக்கிலிருந்தும் சோவியத் விரட்டி அடித்தது. சோவியத் படைகள் சுற்றி வளைத்ததில் ஹிட்லர் தற்கொலை செய்து கொள்ள 2 அணுகுண்டுகளை வீசி ஜப்பானை சரணடைய வைத்தது அமெரிக்கா. போரின் முடிவில் கிழக்கு ஐரோப்பா சோவியத் ஆதிக்கத்திற்குள் வந்தது. கிழக்காசியாவில் பல பகுதிகள், பசிபிக்கின் மொத்த பகுதிகள் அமெரிக்க கட்டுப்பாட்டிற்குள் வந்தது. இரண்டாம் உலகப் போர் பிரான்சும் இங்கிலாந்தும் தான் உலக வல்லரசு என்றிருந்த நிலையை மாற்றி புதிய வல்லரசுகளை உலகிற்கு தந்தது. அது அமெரிக்காவும் சோவியத் ரஷ்யாவும். அமெரிக்காவில் கம்யூனிச ஆதரவாளர் என்றாலே அவர் தேச விரோதி, அவருக்கு சிறை என்றிருந்த காலகட்டத்தில் சோவியத்தின் உருவாக்கமே பிடிக்காமல் அதற்கெதிராக படை நடவடிக்கை கொண்ட அமெரிக்காவிற்கு சோவியத் எப்படி இனிக்கும்? என்னதான் ஹிட்லரை வீழ்த்த சோவியத்தோடு கூட்டணி வைத்திருந்தாலும் சோவியத் வீழ்த்தப்படுவதுதான் அமெரிக்க முதலாளிகளின் விருப்பம். அதற்காகவே உழைத்தன அமெரிக்க அரசு நிறுவனங்கள். இதன் விளைவாக அமெரிக்காவுக்கும் சோவியத்திற்கும் இடையே பனிப்போர் மூண்டது. ஈரான் ராணுவத்தின் சிறப்பு பிரிவு தளபதியாக இருந்த சுலைமானி அமெரிக்காவால் கொல்லப்பட்ட பிறகு போர் மேகங்கள் சூழ்ந்திருக்கின்றன. அமெரிக்காவின் இந்த நடவடிக்கை மூன்றாம் உலகப் போருக்கு கூட வித்திடலாம் என்று பேசப்பட்டு வரும் நிலையில் உலகமே அமைதியை எதிர்பார்த்து காத்திருக்கிறது. உலகின் நவீனகால வரலாற்றில் அதிக போர்களை தொடுத்த நாடு அமெரிக்கா.
அமெரிக்கா போரிடாத கண்டங்களே இல்லை எனலாம். அந்த அளவிற்கு அமெரிக்கா பல்வேறு நாடுகளின் மீது போர் தொடுத்திருக்கிறது. நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஆயுதங்களே இல்லாமல் பொருளாதாரத்தை கொண்டும் பல போர்களை வெற்றிகரமாக நடத்தியிருக்கிறது அமெரிக்கா. அப்படியான போர்கள்தான் அமெரிக்காவை வெற்றிகரமான வல்லரசாக நிலைநிறுத்தியிருக்கிறது. போர்தான் அமெரிக்கா என்ற நாட்டையே உருவாக்கியது. ஆரம்பத்தில் உலகின் மற்ற பகுதிகளைப் போலவே அமெரிக்க பெருநிலப்பரப்பையும் பிரிட்டனும் பிரான்சும் ஸ்பானியர்களும் பிற ஐரோப்பிய நாட்டினரும் காலனியாக்கியிருந்தனர். 1763 பிரெஞ்சு செவ்விந்திய போர் முடிந்தபின் இங்கிலாந்து தன்னுடைய குடியேற்ற நாடுகளுக்கு வரிகளை அதிகரித்ததன் காரணமாக அமெரிக்க மாகாணங்களில் இருந்த தொழிலதிபர்களுக்கும் பிரபுக்களுக்கும் அதிருப்திகள் உருவாகத் தொடங்கின. அந்த அதிருப்திதான் இங்கிலாந்தின் நேரடி ஆட்சிக்கு எதிரான போரில் முடிந்தது. 1776 அமெரிக்க விடுதலை சாசனம் வெளியிடப்பட்டது. 1775 முதல் 1783 வரை இங்கிலாந்துக்கும் அமெரிக்க குடியேற்ற அரசுகளுக்கும் இடையில் நிகழ்ந்த போருக்கு பின்னர் ஐக்கிய அமெரிக்கா விடுதலை பெற்றது. இப்போரில் அமெரிக்க விடுதலைக்காக போராடியவர்களுக்கு பிரான்ஸ், ஸ்பெயின் மற்றும் நெதர்லாந்து உள்ளிட்ட நாடுகள் உதவின. இப்படி அமெரிக்க நாட்டின் உருவாக்கத்திலேயே இடம்பெற்ற போர் அதன் விரிவாக்கத்திலும் தொடர்ந்தது. இங்கிலாந்தின் காலனியாக இருந்த 13 குடியேற்ற பகுதிகள் போர் நடத்தி தனித்த விடுதலை பெற்ற நாடாக அறிவித்துக் கொண்ட நிலையில் அதனோடு மேலும் பல்வேறு மாகாணங்களும் இணைந்து வந்தன. அதில் மிக பெரும் வளம் மிக்க குடியரசாக இருந்த டெக்சாஸும் ஒன்று. 1845ஆம் ஆண்டு அமெரிக்கா டெக்சாஸை தன்னுடன் இணைத்துக் கொண்டதை எதிர்த்து நின்றது மெக்சிகோ. 1836 தான் டெக்சாஸ் மெக்சிகோவுக்கு எதிராக புரட்சி நடத்தி மெக்சிகோவில் இருந்து பிரிந்து தனி நாடாக அறிவித்துக் கொண்டிருந்தது. என்றாலும் மெக்சிகோ டெக்சாஸை தன்னுடைய பகுதியாகவே சொல்லி வந்தது. இந்த நிலையில் டெக்சாஸ் அமெரிக்காவோடு இணைந்து கொள்ள பிரச்சனை மெக்சிகோ அமெரிக்க போரில் வந்து நின்றது. 1846-47 இரு நாடுகளுக்கும் இடையே பெரும் போர் நடைபெற்றது. இதனால் டெக்சாஸ் மட்டுமல்லாமல் மெக்சிகோவில் இருந்த நியூ மெக்சிகோவையும் கலிபோர்னியாவையும் கூட அமெரிக்க படைகள் கைப்பற்றின. மேலும் வடகிழக்கு வடமேற்கு மெக்சிகோவின் சில பகுதிகளையும் அமெரிக்க படைகள் கைப்பற்றின. இறுதியாக அமெரிக்க படை மெக்சிகோ சிட்டியையும் கைப்பற்றி இப்போரில் வெற்றி பெற்றது. அப்போது ஏற்பட்ட குவாடுலுப் கிடால்கோ உடன்படிக்கையின்படி $15 மில்லியன் மெக்சிகோவிடம் கொடுத்து நியூ மெக்சிகோ மற்றும் கலிபோர்னிய பகுதிகளை அமெரிக்கா தனக்கு சொந்தமாக்கி கொண்டது.
மேலும் தோல்வியை ஒப்புக்கொண்ட மெக்சிகோ தன் எல்லையை மறுவரையறை செய்து கொண்டது. எனினும் இப்போர் அமெரிக்காவிலும் பெரும் சர்ச்சைகளை ஏற்படுத்தியது. அடிமை முறையை எதிர்ப்பவர்கள், ஏகாதிபத்திய கொள்கையை எதிர்ப்பவர்கள் இப்போரை கடுமையாக எதிர்த்தனர். இப்போரில் அமெரிக்க வீரர்கள் உயிரிழந்தது, அதிக பணம் செலவழிக்கப்பட்டது உள்ளிட்டவைகள் விமர்சிக்கப்பட்டது. இப்போரினால் உள்நாட்டு அரசியலில் அடிமைகளின் உரிமை பற்றி அதிக கவனம் செலுத்தப்பட்டது. இது அமெரிக்க உள்நாட்டு போர் நடக்கவும் ஒரு காரணமாக இருந்தது. ஆம், அமெரிக்க உருவாக்கத்திற்கு காரணமாக இருந்த போர் அதன் ஜனநாயக தன்மையை வளர்த்தெடுப்பதிலும் பங்காற்றியது. அமெரிக்க அதிபராக குடியரசுக் கட்சியின் ஆபிரகாம் லிங்கன் தேர்ந்தெடுக்கப்பட்டதும் அமெரிக்காவில் நிலவி வந்த அடிமைத்தனத்தை ஒழிக்கும் முயற்சியில் ஈடுபடத் தொடங்கினார். இதற்கு நியூயார்க், பென்சில்வேனியா, மசாசூசெட்ஸ் உள்ளிட்ட தொழில் வளத்தில் முன்னேறிய மாகாணங்கள் ஆதரவளித்தன. அதே நேரம் விவசாயம் மிகுந்த டென்சி, கரோலினா உள்ளிட்ட தென்பகுதி மாநிலங்கள் கடுமையாக எதிர்க்க தொடங்கின. அடிமை முறையானது முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டும் என்கிற கோட்பாட்டை வலியுறுத்திய ஆபிரகாம் லிங்கன் 1860இல் நடந்த அமெரிக்க அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்றதை அடுத்து 1861இல் அமெரிக்க குடியரசின் அதிபராக பொறுப்பேற்றுக் கொள்ளும் நிலை ஏற்பட்டது. ஆனால் லிங்கன் தலைவரானால் அடிமைத்தனத்தை ஒழித்து விடுவார் என 7 தென் மாநிலங்கள் நினைத்தன. அவை லிங்கனை குடியரசுத் தலைவராக ஏற்றுக்கொள்ள மறுத்தன. மேலும் அவை அமெரிக்காவிலிருந்து பிரிந்து போவதாகவும் தம்மை அறிவித்துக் கொண்டன. அமெரிக்க கூட்டமைப்பு என்ற பெயரில் நாடு ஒன்றை அத்தென் மாநிலங்கள் ஏற்படுத்திக் கொண்டன. இந்த அறிவிப்பு ஆபிரகாம் லிங்கன் ஆட்சி பொறுப்பை ஏற்பதற்கு முன்பே வெளியிடப்பட்டது. அப்படி பிரிந்து போக அவற்றுக்கு உரிமை இல்லை என வட மாநிலங்கள் அறிவித்ததால் இருதரப்புக்கும் இடையே போர் மூண்டது. ஆரம்பத்தில் கூட்டமைப்பு சில வெற்றிகளை பெற்றாலும் அடிமைத்தனத்தை ஒழிக்க வேண்டும் என்ற இருமாப்பு கொண்ட படைகளின் அயராத போராட்டத்தில் ஐக்கிய அமெரிக்க படைகள் தொடர்ந்து முன்னேறின. பிரிட்டன், பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த வணிக நிறுவனங்கள் அடிமைத்தனம் நீடிக்க வேண்டும் என போராடிய கூட்டமைப்புக்கு போர்க்கப்பல்களையும் பிற இராணுவ தளவாடங்களையும் விற்றன. எனினும் எந்த ஐரோப்பிய நாடும் முறையாக கூட்டமைப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை. அமெரிக்க வரலாற்றிலேயே அதிக உயிரிழப்பை கொண்ட இப்போரில் 6,20,000 இராணுவத்தினரும் லட்சக்கணக்கான குடிமக்களும் உயிரிழந்தனர். போரில் வடமாகாணங்கள் வெற்றி பெற்றதை அடுத்து அமெரிக்காவில் அடிமை முறை ஒழிக்கப்பட்டது. மேலும் ஐக்கிய அமெரிக்க அரசின் கட்டுப்பாடும் வலுப்பெற்றது. அமெரிக்க உள்நாட்டுப் போரே முதல் தொழில்துறை சார்ந்த போர் ஆகும். இப்போரின் போதுதான் ரயில் பாதைகள், தந்தி, நீராவி படகுகள் மற்றும் பெருமளவிலான ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டன.
அமெரிக்காவில் தொழிற்சாலைகள், சுரங்கங்கள், கப்பல் கட்டும் இடங்கள், வங்கிகள், போக்குவரத்து மற்றும் உணவு உற்பத்தி போன்ற பல தொழில்கள் விரிவுபடுத்தப்படுவதற்கு இப்போர் காரணமாக அமைந்தது. எல்லாவற்றுக்கும் மேலாக மானுட வரலாற்றின் மிக கொடூரமான அடிமை முறையும் ஒழிக்கப்பட்டது. உள்நாட்டு போருக்கு பிறகு அமெரிக்கா சந்தித்த போர் ஸ்பானிய அமெரிக்க போர். 1898 ஸ்பானிய பேரரசிற்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் நடந்த இந்த போரானது கியூபாவை மையப்படுத்தி உருவானதாகும். ஸ்பானிய பேரரசின் கீழ் இருந்த கியூபாவின் விடுதலை போராட்டத்தை ஸ்பெயின் இரும்புக்கரம் கொண்டு நசுக்கியதை அடுத்து அமெரிக்கா ஸ்பெயின் மீது போர் தொடுத்தது. 1895 ஹோசே மார்டி என்பவரின் தலைமையில் கியூப விடுதலை போர் மூண்டது. இக்கலகத்தை ஒடுக்க ஸ்பானிய அரசு கையாண்ட அடக்குமுறைகள் அருகிலிருந்த நாடான அமெரிக்காவில் கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தின. அமெரிக்க தொழிலதிபர்கள் கியூபாவில் மேற்கொண்டு வந்த வர்த்தகம் பாதிக்கப்பட்டதால் அமெரிக்க அரசு களத்தில் இறங்கியது. அடக்குமுறைகளை உடனே நிறுத்தாவிட்டால் கியூபாவை சுதந்திர நாடாக அங்கீகரித்து அந்நாட்டு படை வீரர்களுக்கு ஆயுதங்கள் ஏற்றுமதி செய்யப்போவதாக ஸ்பெயின் அரசாங்கத்தை மிரட்டியது அமெரிக்கா. அமைதி பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கும் போதே கியூபாவின் தலைநகர் ஹவானாவின் துறைமுகத்தில் நிறுத்தப்பட்டிருந்த அமெரிக்க போர்க்கப்பல் மர்மமான முறையில் தகர்க்கப்பட்டு மூழ்கடிக்கப்பட்டது. அமெரிக்க ஊடகங்கள் இச்சம்பவத்திற்கு ஸ்பெயினே காரணம் என்று குற்றம் சாட்டின. இதனால் அமைதி பேச்சுவார்த்தைகள் முறிந்து 1898 அமெரிக்கா போர் தொடுத்தது. பனிப்போர் என்பது இரண்டாம் உலகப் போர் முடிந்த பிறகு ஏறத்தாழ 50 ஆண்டுகள் அமெரிக்காவுக்கும் சோவியத் ஒன்றியத்துக்கும் இடையில் நடைபெற்ற நேரடியாக அல்லாமல் நடந்த போர் ஆகும். இந்த போர்தான் இந்திய சுதந்திரத்திற்கு பின்னர் பஞ்சசீல கொள்கையை நேரு உருவாக்குவதற்கும் அணிசேரா நாடுகள் அமைப்பை தொடங்குவதற்கும் கூட காரணமாகும். இந்த போரால் இராணுவ தளவாட உற்பத்தியிலும் அறிவியல் வளர்ச்சியிலும் உலகம் புதிய உச்சத்தை கண்டது. இந்த போரால்தான் யூரி கெகரின் விண்வெளிக்கு பறந்தான். இந்த போரால்தான் ஆம்ஸ்ட்ராங் நிலவை தொட்டான். மிர் விண்வெளி நிலையம் அமைக்கப்பட்டது. பல நாடுகள் சுதந்திர காற்றை சுவாசித்தன. வேறு பல நாடுகளுடன் ஒப்பந்தங்களை செய்து இரண்டு நாடுகளும் உலகில் தனது செல்வாக்கை மேம்படுத்தின. இதனால் கொரியா, வியட்நாம், ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளில் அமெரிக்காவும் சோவியத்தும் அந்தந்த நாடுகளின் பெயரில் மோதிக்கொண்டன. வடகொரியா தென்கொரியா பிரிந்தது. வட வியட்நாம் தென் வியட்நாம் பிரிந்தது. உலகமே இரண்டாக நின்றது. வடகொரியாவை அமெரிக்க ஆதரவு தென்கொரியா கைப்பற்றாமல் சோவியத் தடுத்து நிறுத்தியது. அதன் விளைவுகளை இப்போது வரை அமெரிக்கா சந்தித்து வருகிறது. அதே நேரம் அமெரிக்க ஆதரவு தென் வியட்நாமை வீழ்த்தி வியட்நாம் கம்யூனிஸ்டுகள் வெற்றி கொடி நாட்டினர். அமெரிக்காவின் ஒற்றை பெரும் தோல்வியாக இப்போது வரை பார்க்கப்படுவது வியட்நாம் போரைத்தான். நீண்ட காலம் நீடித்த அப்போரில் அமெரிக்கா ஈடுபடுவதை அமெரிக்கர்களே விரும்பியிருக்கவில்லை.
1990களின் தொடக்கத்தில் சோவியத் வீழ்ந்தபோது இந்த பனிப்போர் முடிவுக்கு வந்தது. கியூபா உள்ளிட்ட நாடுகளில் ஏற்பட்ட புரட்சிகளை சோவியத்தின் இருப்பால் அமெரிக்காவால் நேரடியாக தலையிட்டு ஒடுக்க முடியாமல் இருந்தது. அதே நேரம் அமெரிக்கா தன்னுடைய படைகளை பயன்படுத்தாமல் உளவுத்துறைகளை பயன்படுத்தி பல்வேறு போர்களை நடத்தியுள்ளது. ஆப்பிரிக்க கண்டத்திலும் தென் அமெரிக்க கண்டத்திலும் ஏராளமான ஆட்சிகளை வீழ்த்தியுள்ளது. தற்போது பொலிவியாவில் நடந்த இராணுவ புரட்சியால் அந்நாட்டிலிருந்து வெளியேறிய அந்நாட்டு அதிபர் ஈவா மொரல்ஸ் இப்படி சொன்னார்: அமெரிக்காவில் மட்டும் ஆட்சி கவிழ்ப்புகள் நடக்காது. காரணம், அங்கு அமெரிக்க தூதரகம் இல்லையே. அந்த அளவிற்கு அமெரிக்காவின் தாக்கம் பார்க்கப்படுகிறது. தமக்கு சாதகமாக இல்லாத நாட்டை போர்கொண்டு வெற்றி பெறுவதை விட அங்கு தனக்கு சாதகமான அரசை தேர்தலின் மூலமோ இராணுவ புரட்சியின் மூலமோ ஏற்படுத்தி விடுவதுதான் தற்கால அமெரிக்க ஸ்டைலாக பார்க்கப்படுகிறது. பல அதிபர்கள், பிரதமர்கள் கொல்லப்பட்டதில் கூட அமெரிக்க சதி இருப்பதாக விமர்சிக்கப்பட்டது. லிபியாவில் நடந்த உள்நாட்டு கலகமும் அதன் தொடர்ச்சியாக அந்நாட்டு அதிபர் கடாஃபி கொல்லப்பட்டதும் அமெரிக்க சதி என்றே சொல்லப்படுகிறது. குவைத் ஆக்கிரமிப்பை காரணம் காட்டி 1991இல் ஈராக் மீது படையெடுத்த அமெரிக்கா 2003இல் பயங்கர ஆயுதங்களை தயாரிப்பதாக சொல்லி படையெடுத்தது. ஆனால் எந்த ஆயுதத்தையும் அது கைப்பற்றவில்லை. ஈரானை எதிர்த்து வந்த காரணத்திற்காக அமெரிக்காவின் நண்பனாக இருந்து வந்த ஈராக்கின் சதாம் ஹுசேன் குவைத்தை தன் நாட்டின் ஒரு பகுதியாக அறிவித்து அதனை ஆக்கிரமித்தார். குவைத்திடமிருந்து பெருமளவிலான எண்ணெய் வளத்தை இறக்குமதி செய்து கொண்டிருந்த அமெரிக்கா ஈராக்கின் மீது போர் தொடுத்து குவைத்தை மீட்டது. இதனால் அமெரிக்காவுடனான உறவை பெருமளவு வெறுத்து வந்தார் சதாம் ஹுசேன். 9/11 தாக்குதலுக்கு பிறகு தீவிரவாதத்திற்கு எதிரான போரை அறிவித்து ஆப்கானிஸ்தானின் தலிபான் அரசை வீழ்த்தியிருந்த அமெரிக்கா அதே பரபரப்பிலேயே ஈராக் பயங்கர ஆயுதங்களை தயாரிக்கிறது, அணு ஆயுதங்களை தயாரிக்கிறது என்று பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து ஈராக்கின் மீது போர் தொடுத்தது. கூட்டு படைகளோடு தாக்கிய அமெரிக்கா, தன் தலைமையின் கீழ் இயங்கும் நேட்டோ படைகளோடு தாக்கிய அமெரிக்கா ஈராக்கை முழுதாக கைப்பற்றி ஆட்சி அதிகாரத்தை தன் ஆதரவு பெற்ற ஈராக்கியர்களிடம் ஒப்படைத்தது. சதாம் ஹுசேன் மீது குற்றம் சாட்டி அவர் தூக்கிலிடப்பட்டார். ட்வின் டவரை தாக்கிய பின்லேடனை பிடிக்க ஆப்கன் மீது போர் தொடுத்த அமெரிக்கா IS தீவிரவாதிகளை எதிர்த்து போராடும் சிரிய அரசுக்கு எதிராகவும் நிற்கிறது. அமெரிக்காவுக்கு சாதகமான ஆதரவான நாடுகளில் எப்போதும் ஆட்சி மாற்றமோ இராணுவ புரட்சியோ ஏற்படுவதில்லை. அது எவ்வளவு பெரிய கொடுங்கோல் ஆட்சியாக இருந்தாலும். அதே நேரம் அமெரிக்காவின் பிடிக்குள் சிக்காத நாடுகளின் மீது எப்போது வேண்டுமானாலும் அமெரிக்கா போர் தொடுக்கலாம் என்ற நிலைதான் இருந்து வருகிறது.
அது வெனிசுலாவோ ஈரானோ வடகொரியாவோ, அந்தந்த நாடுகளின் இறையாண்மையை தாண்டிய செயல்களில் அமெரிக்கா எப்போதும் ஈடுபடும். அதன் தாக்குதல் போர் என்ற அளவில் மட்டுமல்ல, பேச்சுவார்த்தைகளில் அச்சுறுத்தியே பணிய வைப்பதாகவோ, பொருளாதார தடையாகவோ, உள்நாட்டு கலகங்களுக்கு உதவுவதிலோ, இராணுவ புரட்சி வடிவிலோ கூட இருக்கலாம். இவை எதுவும் பயன் தராத போது போரும் வெடிக்கலாம்.